வணக்கம். இப்போது நம்ம தோல் உளுந்து, கருப்பு உளுந்தை வச்சு நம்ம ரொட்டி பண்ணுவோம். அதுக்கு இது வந்து அரை கப்பு, அதில் ஒரு கப் எடுத்துன்னு இருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி. இதை நம்ம நல்லா ஊற வைப்போம். களைஞ்சி ஊற வைக்கலாம். களைஞ்சாச்சு, நம்ம தண்ணி விட்டு ஊற வைக்கலாம். அப்படியே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட ஊறலாம். நம்ம காஃபியை போட்டுட்டு நினச்சோம்னாக்கா நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு டிஃபன் பண்ணுற நேரம் சரியாக இருக்கும். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போது உளுந்து ஊற வச்சு 3 மணி நேரம் ஆயிடுத்து. இப்போ அதுக்கு முன்னே அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, ஒரு பச்சை மிளகா. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுருங்க. கொஞ்சம் உப்பு. இதை முதல்ல அரைச்சி எடுத்து வந்துடுறேன், அப்புறம் உளுந்து அரைக்கலாம். இப்போது இதை அரைச்சாச்சு. அதுக்கடுத்து நம்ம உளுந்தை போட்டு அரைக்கலாம். உளுந்து வந்து தண்ணி எல்லாம் இருத்துட்டு கொஞ்சம் கெட்டியாக அரைக்கணும். கெட்டியாக கரகரப்பாக அரைக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வர்றேன். இப்போ முதல்ல தாளித்து கொட்டிட்டு நம்ம அந்த காயெல்லாம் வரைக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். காயட்டும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு வெடிச்சிட்டு உளுத்தம்பருப்பு போடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. இப்போ அடுத்து முட்டைக்கோஸ் கேரட்டு துருவி வச்சுக்கணும். அது வேணுங்கிற அளவு தான், அளவெல்லாம் கிடையாது. அதை போட்டு வதக்கலாம்.
அது இந்த மல்லி புதினா அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போடலாம். நீங்கள் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அதையும் போட்டு அரைக்கலாம். எந்த கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அதெல்லாம் நான் போடல, நான் இங்கே இருந்தால் அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் பாதி வேந்தால் போதும், ஃபுல்லாக வதங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா திருப்பி நம்ம ரொட்டி மாதிரி தட்டி திருப்பி வேக விட்டு தான் எடுக்க போகிறோம். இப்போ அதில் தேங்காய் தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன். தேங்காய் காய்கறிகளை நம்ம வந்து கணக்கிட நம்ம எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு கிளறு கிளறி அந்த மாவில் போட்டு பிசைய வேண்டியதான். இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ இந்த மாவு அரைச்சி வச்சுருக்கேன், இதில் போடலாம். போட்டு கொஞ்சம் ஆறினோடனே நல்லா பிசைஞ்சு கலந்து விட்டு பிசையணும். உப்பு இதிலே போட்டு அரைச்சிருக்கோம். மல்லித்தழை இதில் வேணுன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறமா நம்ம பிசைஞ்சிட்டு தட்டலாம். இப்போ அடுப்பில் தோசைக்கல் காயறது. இப்போ இந்த மாதிரி அதை வேணுங்கிற அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். நம்ம தட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ அதில் நம்ம கையில் தண்ணி தொட்டுண்டு இந்த மாதிரி கையில் தண்ணி தொட்டுண்டு ஒரு உருண்டை எடுத்து ஏன்னா ரொம்ப பெருசாக தட்டினீங்கன்னா உங்களுக்கு எடுக்க வராது. அது திருப்பி போடுறப்ப நம்ம பிஞ்சு போயிடும். இந்த மாதிரி பார்த்து நீங்கள் கல்லில் கையை பற்றாமல் இந்த மாதிரி இதுலேயே நம்ம எல்லா காய்கறி சத்தும் இருக்குது. உளுந்து வந்து எலும்பு வந்து பலப்படுத்தும். அதோட நம்ம இளமை வந்து முதுமை சீக்கிரம் வராமல் தடுக்கும். வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கெல்லாம் வந்து உளுந்து வந்து ரொம்ப நல்லது. அதனால தான் போன முன்னாடிலாம் பெண் பிள்ளைங்க பெரிய வயசுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு உளுந்து களி, உளுந்தங்கஞ்சி அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டோம். அதனால தான் எல்லா பிள்ளைகளும் இப்போயே சின்ன வயசுலேயே எனக்கு உட்காந்தே படிக்க மாட்டேங்கிறாங்க. உட்காந்து படிக்கணுன்னாலே சோஃபாவில் உட்காந்து படுத்துன்னு தான் படிக்கிறாங்க ஒழிய உட்கார மாட்டேங்கிறாங்க. ஒரு கொஞ்ச நேரம் உட்கார மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இடுப்பு வந்து எலும்பு பலம் இல்லாமல் இருக்குது. இப்போ நல்லா இது வேகட்டும். வெந்தவொடனே திருப்பி போடலாம். இப்போது ஒன்றொன்னையும் மெதுவாக திருப்பி போடலாம்.
கொஞ்சம் சிம்மில் கூட வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு கூட நீங்கள் வேக விடலாம். அப்போ தான் உள்ள மாவு நல்லா வேகும். இப்போது கருப்பு உளுந்து, தோலோடு உள்ள கருப்பு உளுந்து ரொட்டின்னு சொல்லலாம், அடைன்னு சொல்லலாம், ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம கருப்பு உளுந்தில் மேக்னீசியம், கால்சியம் நிறைய இருக்கிறதுனால ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அதனால் நமக்கு நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதோட மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து குறையும். இடுப்பு எலும்பு, அதாவது பொதுவாக எலும்பை பலப்படுத்தும். இந்த மாதிரி இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறனால இதை வந்து நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோன்னா, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் செஞ்சு சாப்பிட்டாக்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.